ஸ்ருதி வந்துட்டு அழுதுகிட்டேவோ ரூமை விட்டு வெளியில வராம இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் ஸ்ருதியோட அம்மா எங்க விஜயாவை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்து பயங்கரமா சண்டை போடுறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? என் பொண்ணோட வாழ்க்கையில எல்லாரும் விளையாடுறீங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ள வச்சிடுவேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் முத்து மீனா வந்து என்ன ஆச்சுன்னு வந்து பாக்குறாங்க. இவங்க எதுக்காக இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு வெளியில வந்து என்னாச்சு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்ட உடனே, இங்க பாருங்க, ஏன் பொண்ணு ஸ்ருதி அங்க அழுதுகிட்டு இருக்கிறா, குடும்பமா சேர்ந்து அவளை விரட்டி விட்டுட்டு நீங்கள்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க யாருங்க சந்தோஷமா இருக்கிறா? ஸ்ருதிக்கு என்ன ஆச்சுன்னு நாங்க கேட்டோம். அது ஸ்ருதி வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கன்னு சொன்ன உடனே இங்க ஸ்ருதியோட அம்மா இருந்துக்கிட்டு சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இந்த வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறீங்க, அப்போ என் பொண்ணோட நிலைமை அப்படின்னு கேட்குறாங்க. கதவை தட்டுனா கூட என் பொண்ணு திறக்க மாட்டேங்கிறா, என்னை தனியாக விடுங்கன்னு சொல்லி எங்க மேலே எரிஞ்சு விழறா. என்ன காரணம்னு கூட இப்போ வரைக்கும் தெரியல. இப்போதான் நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது, அந்த நீத்துவால தான் இம்புட்டு பிரச்சனைனும். இன்னைக்கு அவளை ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. அங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், நாங்கள் போய் பேசி பார்த்தோம், அதெல்லாம் முடியவே முடியாது, ரவி தான் வேணும், ரவியை தான் நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா அந்த பொண்ணு, எவ்வளவோ சொல்லி பார்த்தும் கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. இங்க நேரா கிளம்பி போய் ஸ்ருதியோட அப்பா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ஏட்டா, அந்த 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 புள்ள நம்ம மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிக்கிட்டு ஒத்த காலில் நிக்கிறாளாம். அப்பவே சொன்னேன், ஸ்ருதி மாப்பிள்ளைக்கு ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்காத, மாப்பிள்ளையோட கேரக்டர் நல்லா இருந்தாலும் மற்றவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு அம்பிட்டு தூரம் சொன்ன ஏட்டா, இவ எங்க என் பேச்ச கேட்டா? எல்லாமே அவளோட விருப்பத்துக்கு பண்ணிக்கிட்டா. இன்னைக்கு அதனாலதான் இவளோட வாழ்க்கை இப்படி வந்து நிக்குது, கண்டவங்களை நம்புறதே இவளுக்கு வேலையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஸ்ருதியோட அம்மா ரொம்ப கத்துறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு ஸ்ருதியே வெளியில வராங்க. என்ன ஆச்சா, என்னை கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்கவே விட மாட்டீங்களா அப்படின்னு கத்துறாங்க. என்ன மோல எம்பிட்டு நேரம் கதவை தட்டுறது, வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா சொன்னாதானே தெரியும், நீ பாட்டுக்கு வந்து ரூமுக்குள்ள போய் கதவை அடைச்சுக்கிட்டேன்னா நாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏட்டா, இப்போ என் பிரச்சனைய கேட்டா மட்டும் நீங்க என்ன சரி பண்ணவா போறீங்க? சரி ஆகாது ஏட்டா, அவன் எப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில வர்றானோ அப்பதான் ஏட்டா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க அச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஸ்ருதி வந்து அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே அங்க வந்து இங்க பாரு மோள, இதுக்கு மேலேயும் அப்பானால முடியாது, எதுவும் இல்லைன்னு மட்டும் நினைக்காத, உனக்கு ஒன்றுனா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? இப்பயே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பொண்ணை நான் உள்ள தள்ளலைன்னா பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அச்சான் வேண்டாம், ரவி வந்து அந்த ஹோட்டலை விட்டு வெளியில வந்துட்டாலேவோ அவளுக்கும் நம்மளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அவன் தான் வரமாட்டானே அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரவியும் வராரு. வந்த உடனே என்ன என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், என் பொண்ணு உங்களை அவ்வளோ தூரம் நம்புனா நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா கேட்குறாங்க. ஆண்டி நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, நான் நீத்து இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிச்சயமாக அவளுக்கு ஸ்ருதி மேலே கோபம் இருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினச்சேன், மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு தான் திடீர்னு லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா அவள் லவ் பண்ணுறேன்னு சொன்னா இந்தடே நீயும் வேணாம் உன் வேலையை வேணாம், நான் அங்கேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வர்றதை விட்டுட்டு நான் சொல்லியும் எப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில வர்றதுன்னு கேக்குறியே, இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு நான் எப்படிடா நிம்மதியா இருக்க முடியும்? இதுக்கு மேலையும் ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது, மரியாதையோட இங்கிருந்து கிளம்பி போயிடு. அவளோட ஹோட்டலை விட்டு என்னோட ஹோட்டலுக்கு வர்றேன்னா சொல்லு, இல்லைனா இங்கிருந்து நீ கிளம்பி போயிரு, அதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. இனிமே உன் கூட பேசுறதுக்கு எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது, துளி கூட விருப்பம் இல்ல. நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ, அவ தான் முக்கியம்னு அவகிட்ட அவளோட ஹோட்டலுக்கு போகணும் இல்ல, பொண்டாட்டிக்கிட்ட ஈகோ பாக்குற உனக்கு உன் கூட எப்படிடா நான் வந்து இருக்க முடியும்? அப்போ எனக்குன்னு சந்தோஷம் எதுவுமே இருக்கக்கூடாதா? நீ மட்டும் என் அப்பா அம்மாவோட பணத்துல இருக்கிறதான்னு கேட்குற இல்ல, அப்புறம் உன் அப்பா அம்மா வீட்டில் மட்டும் நான் ஏன்டா இருக்கணும்? அது மட்டும் இல்லை, உனக்காக நான் எவ்வளோத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு வந்து உன் கூட இருந்தேன்ல, நீ எனக்காக என்னடா பண்ணுன? எனக்கு நிறைய கெட்ட பேர் தாண்டா வாங்கி கொடுத்துருக்க. என் அம்மா அடிக்கடி சொன்னாங்க, யாரையும் நம்பாத, மாப்பிள்ளையும் நம்பாத, அந்த நீத்து தொட்டு தொட்டு பேசுறான்னு சொன்னாங்க. ஆனால் நான் உன் மேலே இருந்த நம்பிக்கையால போனா போட்டுன்னு தான் விட்டேன். இப்போ கூட பார்த்துக்கடா, ஹோட்டல்னாலெல்லாம் அவ உன் மேலே இப்படிலாம் இல்லை, எங்கே போனாலும் சேர்ந்து போகிறது சேர்ந்து வர்றது இதெல்லாம் அப்ப இருந்தே அவளுக்கு தோணி இருக்குது, அதனால தான் இப்போ இப்படி சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பேசிட்டு இருக்காங்க ஸ்ருதி. உடனே ரவி இருந்துக்கிட்டு, ஸ்ருதி எல்லாமே எனக்கு இப்போதான் புரியுது, ஆனாலும் அந்த ஹோட்டலை விட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. பாத்தீங்களாச்சா, நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்ன என் பொண்ணுக்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்ட கேட்குறாங்க. உடனேவோ அங்கிள் நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பாருடா, நீ எதுவும் பேச வேண்டாம், அதுக்கும் ஒரு காரணம் வச்சிருப்ப, தயவு செஞ்சு இங்கேருந்து போ, என்னை இரிட்டேட்டிங் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், ஸ்ருதி தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நீங்களாவது கேளுங்க, நான் வந்து அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ணியிருக்கேன், அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு, அதனால் என்னால் வர முடியாது அங்கிள், அதான் அங்கிள் ரீசனு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா, யாரை கேட்டுடா நீ சைன் பண்ண?
இந்ததை இப்போதான்டா நீ என்கிட்ட சொல்கிற, இது வரைக்கும் நீ என்கிட்ட சொல்லியிருக்கியா? நான் உன் ஒய்ஃப்னு உனக்கு எப்பயாச்சும் தோணியிருக்கா? இல்லை ஒரு கொஞ்சமாச்சும் என்னை பற்றி யோசிச்சிருக்கியாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ருதி தப்பு தான், உன்னை கேட்காம செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடு, அதுக்காக இப்படியெல்லாம் வந்து இருக்காத, வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க. கையை விடுறா, கையை விடுறான்னு சொன்னேன். உனக்கும் எனக்கும் இனிமே சம்மந்தமே இல்லை, இனிமே விவாகரத்து பேப்பர் தான், இனிமே விவாகரத்து பத்திரம் தான் வீடு தேடி வரும், நீ கிளம்பி போ, உன் கூட வாழணும்னு எனக்கு எந்த இதுவும் கிடையாது, நான் சொல்றதையே நீ கேட்க மாட்டேங்கிற அப்படின்னா நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும், மரியாதையோட இங்கிருந்து கிளம்பி போயிடு, உனக்கும் எனக்கும் இனிமே எந்த உறவும் கிடையாது, என்னை பார்க்கறதுக்காக யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ரவி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராரு. அப்பதான் மீனாவும் இங்கே முத்துவும் கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் என்னாச்சு ரவி, ஸ்ருதியை கூட்டிட்டு வரேன்னு போனீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அண்ணி அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா, இதுக்கு மேலே அவளை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. டேய் அவள்கிட்ட பழக்குரல் தானே, பழக்குரல் பாட்டுக்கு இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வரமாட்டேன், நீ வா நம்ம ஒன்றா சேர்ந்து இனிமேல் சந்தோஷமா இருக்கலான்னு கூப்பிட வேண்டியதானடா அப்படின்னு கேட்குறாங்க. அது முடியாது முத்து, நான் அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ணியிருக்கிறதுனால அங்கே ஹோட்டலை விட்டு என்னால் நிற்க முடியாது, இல்லைன்னா நீத்து ஏதாவது வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரவி, என்னடா இப்படி மனோஜுக்கு நானே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன், நீ உன் நல்ல கிடைச்ச வாழ்க்கைய வாழ தெரியாம உன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டு இருக்கிறியடா நீயேவோ, இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட நல்லா இருக்கா? அன்னைக்கேவும் நான் சொன்னேன்லடா, ஸ்ருதி ஆரம்பிக்கும் போதே போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எனக்கு இப்படியெல்லாம் ஆகும்னு தெரியாதுமா அப்படின்ட்டு ரவி அழறாரு. அழாதடா ரவி, பார்த்துக்கலாம், பழக்குரலை பார்த்து பேசுகிறோன்னு சொல்கிறாங்க. அவ கேட்குறதுலையே இல்லைடா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்கிறாங்க. எல்லாம் இந்த நேத்துனால வந்தது தான் அப்படின்ட்டு இங்கே ஸ்ருதி அதாவது மீனாவும் சொல்கிறாங்க. ரவி இருந்துக்கிட்டு அவகிட்ட போயிட்டு நம்ம என்ன பேச முடியும் அப்படின்னு ரொம்ப ரவி வந்து ரொம்ப இதாக பேசுகிறாரு. இனிமே அந்த ஹோட்டலை விட்டு என்னால் வர முடியாது, டிவோர்ஸ் பேப்பர் தான், டிவோர்ஸில் தான் சைன் பண்ண சொல்லியிருக்கா, அவளுக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாதுன்னு, அவள் கோர்ட்டுக்கு வரப்போகிறா, அதே மனோஜ் வாழ்க்கை மாதிரி தான் என்னோட வாழ்க்கையும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே போய் ரூமில் போய் உக்காந்துக்கிட்டு ஸ்ருதியை நினச்சி பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே வந்துட்டு மீனாவால் அமைதியாகவே இருக்க முடியல. என்னங்க பண்ணலாம், நம்ம வீட்டில் அடுத்தடுத்து இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்குது அப்படின்ட்டு முத்துவும் மீனாவும் தனியாக போய் செல்வத்துக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு செல்வம் சொல்கிறாரு, இங்கே பாருடா முத்து, சிஸ்டர் எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது பேசி பார்க்கலாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நம்ம வீட்டில் செஞ்சோன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அது சரியாக வருமானே அப்படின்னு கேட்குறாங்க. சிஸ்டர் நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே செல்வம் கூப்பிடுறாங்க. அப்போ தான் போகிற வழியிலேயேவும் மீனா வந்து ஒரு மாதிரியாக இருக்குதுங்க அப்படின்ட்டு சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க முத்து. சாப்பிட்லங்க, அது வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது எப்படி நான் சாப்பிட்றது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே கடைக்கு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பிட சொல்கிறாங்க. மீனா சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாமிட் பண்ணுறாங்க. என்னாச்சு என்னாச்சு மீனா அப்படின்ட்டு வேகமாக முத்து வராரு. ஒன்றும் இல்லைங்க, என்னன்னு தெரியல, கொமிட்டிக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே திரும்பவும் தலை சுற்றி கீழே விழுறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு வேகமாக தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு செல்வமும் முத்துமும் தூக்கிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் மீனாவை செக் பண்ணுறதுக்காக செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்து ஃபோன் பண்ணுறாரு. சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாரு. அத்தை, மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவளுக்கு உடம்புக்கு முடியல, அவள் மயங்கி கீழே விழுந்துட்டா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு பதட்டத்தோட பேசுகிறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்கன்னு எங்கள் சந்திராவோ அடுத்து குழந்தை தான் பிறக்கும், இப்படி இருந்தா என் குழந்தை ஒரு வேளை உண்டாயிருக்குமோ அப்படிங்கிறது தோணாம என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு பதட்டமா சீதாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு சத்யாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்கேருந்து இவங்களும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வராங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்த்து முத்து கேட்குறாரு, என்னாச்சு டாக்டர் என் பொண்டாட்டிக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவிட்ட போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு சந்தோஷத்தை கொண்டாடுறாரு. உடனே வீட்டுக்கு போகும்போது ஸ்வீட் வாங்கிட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது விஜயா கத்துறாங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற, வீட்டில் ரெண்டு பேரோட வாழ்க்கை இந்த அளவுக்கு இருக்கும்போது நீ என்னடா இப்படி வந்து உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கத்துறாங்க. அப்பா எல்லாம் ஒரு நல்ல விஷயம்ப்பான்னு சொல்றாங்க. என்னடா மறுபடியும் ஸ்ருதி ரவி ஒன்று சேர்ந்துட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லப்பா அதெல்லாம் இல்லப்பான்னு சொல்றாங்க. ஆமா இதுக சந்தோஷம் இதுகளோட சந்தோஷமா தானே இருக்கும், இந்த ரெண்டும் எதுக்கு வேற ஒருத்தவங்களை பத்தி கவலைப்பட போகுது அப்படின்னு விஜயா இப்படி கேவலமா பேசுறாங்க. அப்பா மீனாவை இனிமேலும் நான் எந்த வேலையும் சொல்ல போறதில்ல, யாரும் இந்த வீட்டில் எந்த வேலையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்டா ஏன் உன் பொண்டாட்டி மகாராணி எந்த வேலையும் செய்ய மாட்டாளா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. பா மீனா கன்சீவா இருக்காப்பா, நீங்க தாத்தாவாயிட்டீங்க, அம்மா பாட்டி ஆயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே எங்க விஜயா இருந்துகிட்டு அப்படியே ஷாக் ஆகி பாக்குறாங்க. என்னது இவ மாசமா இருக்காளா, அப்போ ஊர்ல இருக்கிற சொத்தெல்லாம் இவளுக்கு வந்துருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உடனேவும் இங்க விஜயாக்குள்ளேயும் இங்க தன்னோட அதாவது பாட்டி ஆக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா சந்தோஷம் இருக்குது. உடனேவோ முத்துவோ வந்து வாமீனா ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருப்பீங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க விஜயா இருந்துக்கிட்டு நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்துறாங்க.